ஆறு மாசத்துல புல்ல பத்து விட்டான் கல்யாணம் பண்ணி ஆறு மாசத்துல புள்ளை பத்து விட்டான் இப்போ என்னது அது அவன் புள்ள தான் அப்படின்னு எழுதிருக்கிறாங்க அவன் வந்து சேர ஒரு வருஷம் ஆகும் கல்யாணம் இன்னைக்கு தான் நடந்திருக்குதுங்க அவன் வந்து மனைவிக்கிட்ட சேர்றதுக்கு சின்னச்சா கூட ஒரு வருஷம் கழிச்சா வந்து சேரவே இயலும் அவன் ஆறு மாசத்துல புள்ளையை பார்த்து விட்டாள் பாதி தூரம் தான் வந்திருப்பான் வரலா இருந்தால் கூட அதுக்கட்டில என்ன ஆயிடுச்சு புள்ளை பத்து விட்டான்னு சொன்னால் அது அவன் புள்ளதான்

கல்யாணம் கெட்டு பண்ணான்ல அவன் மந்திரத்தில் இங்க வந்திருப்பான் வந்து அப்படி செஞ்சிருப்பான்னு சொல்லி என்ன இது அபு ஹணிபாவோடைய கருத்து மத்த ரெண்டு ஒரு மருத்துவம் சொல்லி இருக்கிறாங்க அது நானே சொல்லிப்படுறேன் நான் என்ன கேக்குறேன் அபு ஹணிபா பெரிய மேதை எல்லாம் சட்டம் கரெக்டா குரானை சேர்ப்பு சொன்னாங்கன்னு சொன்னீங்கல்ல உங்க கிதாப்புல வந்து இப்படி இருக்குல்ல அன்பானவர்களே அவங்களுடைய நிலைப்பாட்டுக்கு தகுந்தவாறு இங்க பதில் சொல்ல அவங்கள்ட்ட எந்த ஆதாரமும் இல்லங்கிறதுனால வேற எது எதுவும் பேசிக்கிட்டு உண்மையாக எங்கிட்ட பதில் இல்ல அப்படிங்கறத அவங்களே நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க ஏன்னா அந்த நிலைப்பாட்டில் என்ன எங்களுடைய மொழிபெயர்ப்பு சரி நான் எங்களுடைய எழுத்துக்கள்லயும் சரி எந்த பிழையும் இல்ல சஜாத்தான் சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறாங்க இங்க கேள்வி வச்சோம்ல

சொல்லோங்கிற வார்த்த சொல்லிட்டீங்களே தவிர பதில் சொல்ல கிடையாது அதுதான் யதார்த்தம் அதே போல பாருங்க இல்லாததான் இருக்குது சொல்லவே கூடாங்க கொண்டு போய்றாங்க இல்ல முன்முட்ட உதாரணத்துல கூட இறைவன் கைக்காவல விவாதத்தை எடுத்த சுட்டிக்காட்ட வேண்டியதாக போச்சு கூட இறைவன் அறிந்த மக்கள் எல்லாம் அறிந்த உருவத்திலே வருவான் அப்படிங்கும் பிறகு முதாரியான அதாவது வந்தா இந்த அர்த்தம் அப்படி அரபி இலக்கணம் எந்த கிட்ட கேட்ட இது வரைக்கும் தரல தர முடியாது அப்படி இல்ல அதனால சம எத வேண்டுமானு சொல்றதுங்க இருக்கிறவங்க மட்டுங்கல்ல இங்கே நிறைய ஆய்வுகள் இருக்கிறாங்க ஆயிரம் ஆயிரம் ஆலிம்கள் வெளியில இருந்து பாக்குறாங்க பார்க்க போறாங்க அதனால எதை வேண்டுமானு சொல்லிடுறாங்களா அவங்களே நினைப்பாங்க இப்படி சட்டம் இல்லையே மத்த தப்சீல இருக்கிறாரு இது ஒரு தங்கறா அப்படி எந்த கருத்து இல்லைங்களும் மத்த ஆளுங்கள் பார்த்தா பாப்பாங்களா இல்லையா இது இங்க இருக்கணும் மட்டும் பேசக்கூடியதா இங்கேயும் எத்தனை ஆளுங்கள் இருக்கிறாங்களே அதனால எது சட்டமும் சொல்லுங்க தப்சீல இருக்குதுன்றீங்க எந்த தப்சீலும் கேட்டுக்கணும் சொல்லுங்களேன் சொல்லலையே பதில் சொல்லிட்டோம்னு சொன்னீங்க அதனால எது யதார்த்தமோ வாங்க அதே போல இவனுக்கு செய்யற அரபி இலக்கத்தை முரண் சொல்லிக்கிறான்னு எழுதி இருக்கிறீங்க இவனுக்கு சரி எங்க எழுதி இருக்கிறான் கேட்டோமே தந்துட்டீங்களா தந்துட்டு நாங்க பதில் சொல்லிட்டு பரவாயில்ல இதுவும் பதில் தரல ஆனா நாங்க பதில் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறீங்க ஏன் இப்படி பொய் சொல்லணும் கேள்விகள் இருந்துகிட்டே இருக்குது தந்துட்டே நீங்க சொல்லாதீங்க அதே போல நம்ம ஒரு இது சொன்னோம் பெண்களுக்கு விவாகரத்து உரிமை இருக்குன்னு சொல்லி இருக்கிறீங்க சம்பந்தம் ஒரு அதிச காட்டினீங்க அப்படின்னும் முறையிட வேண்டும் அந்த ஜமா தலைவர் தான் சொல்லுவார் அப்படி எழுதணத தவிர நாங்க சொன்னோமா நாங்க சுட்டி காட்டின எழுத்து என்ன பெண்களுக்கு உரிமைன்னு போட்ட வாசகத்துடைய நிலைமை என்ன அதை கேட்டாக்கா நாங்க பெண்ணு தானே போய் சொல்லணும் எளிதானே இருக்கிறோம் அதை தப்பு நாங்க சொல்லவே இல்லையே நாங்க எது தப்புன்னு சொல்லுமோ அதுக்கு பதில் சொல்லுங்க அதனால அந்த ஹதீஸ் அவர் ஆதாரமா காட்டிங்க அது ஆண்கள் சொல்ல மாதிரி இருக்குது அதே போல சம்பந்தமே இல்லாம நாங்க எல்லாம் நசையின்றி சொன்னாங்க அதனாலதான் எல்லாம் சேர்ந்து ஒரு தப்பு பண்ணா அது நம்ம சரிங்கிறத திருத்துறதா நான் கேட்கிறேன் பேராவே இருக்கட்டும் இப்ப முஸ்லீம் பாரமா மிஸ்லிம் சொன்னாரு எல்லாம் பழக்கத்தை சொல்றாங்க நம்மளும் மிஸ்லிம் மிஸ்லிமா திருத்தி கொடுக்க மாட்டோமா முஸ்லிம்னு புகாரிக்கு பிஹாரின் ஒரு ஆளு புகார் சொல்ல திருத்த மாட்டோமா இல்ல அவங்க எல்லாம் தப்பு பண்ணாங்க நாங்களும் ஏந்து கூட தப்பு நன்றா சொல்றது திருத்திக்க வேண்டியதானே சார் அவங்க எல்லாம் இப்படி சொன்னாங்க இப்போ எந்த ஆளுங்க சொன்னாங்க நமக்கு தெரியலங்க எல்லாம் மத்த ஆளுங்கள்ல சொன்ன சம்பாத ஆளுங்கள் எல்லாம் நசா சொல்லிட்டு இருக்காங்க யார் இப்படி சொன்னா நமக்கே தெரியல அப்படியே சொன்னாலும் கூட தவறா சொன்னா திருத்தான் வேட்டுமே தவிர அந்த தவிர நாங்களும் எழுந்து இது இது பதில இது பதிலா நான் கேக்குறேன் நசாய்க்கு அறிவு இருக்கா இல்லையா தப்பு நசாய்தான் சொல்லணும்னு சொல்லுங்க இன்னும் நாங்க அப்படி எழுதி சொல்லுங்க அதான் கரெக்ட் இல்ல எல்லாம் தப்பு பண்ணாங்க ஆனா நாங்களும் தப்பு பண்றோம் அப்படிங்க சொல்லவே வேணாம் அதனால மத்தவங்க சொல்ற இல்ல அப்ப குருவான் சொன்னாலும் தப்பு தான் தப்பு யார் சொன்னாலும் தப்புதாங்க தாங்க எது சரிங்கிறதா சப்ஜெக்ட் ஒரு ஆள் தப்பா சொன்னாங்கிறதுனால எல்லா தப்பும் சரியாகிடாது அதே நான் நினைவுபடுத்த விரும்புறேன் அதே போல பாருங்க இவங்க நிலைப்பாட்டுல என்ன சொல்லிட்டு வந்தாங்க பிஜேயின் தர்ஜமாவிலும் தமிழ்நாடு தௌஹி ஜமாத்தின் நூல்களிலும் ஆபாசமோ அசிங்கங்களோ குராஜிஸுக்கு மாற்றமான கருத்துக்களோ இல்லை சொல்றோம் நாங்கள் குடாஜி மாற்றமான கருத்து இல்லாத பொல்லாத கருத்து மற்றவங்க சொல்லாத கருத்து எல்லாம் இருக்குன்னு சொல்லி காட்டிருக்கோம்ல அதுக்கு எதுக்கு பதில் சொல்லல பதில் சொல்லாம் இதுக்கு பதில் சொல்லாம நீங்க மதுவு நூலுக்கு போறீங்களே அப்ப இதுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் இல்ல அப்படிங்கறத பாக்குறவங்க புரியுறாங்க இவரு உலக பதில் சொல்லாம மதவு போறாங்க அப்ப சப்ஜெக்ட் இங்க இல்ல ஏற்கனவே இந்த அரசியல் கொஞ்சம் வச்சிருக்காங்க அதை வச்சு ரெண்டு நாளைக்கு ஒப்பேத்துவாங்க அப்படின்னு எல்லாம் நினைக்கிறாங்க நீங்க நாங்க வச்ச குற்றச்சாட்டை நீங்க நிறுவீங்க அதே போல தப்சீர் நூல்கண்டு இருக்குது இல்ல அவர் சொல்றாங்க எழுத்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க எழுத்துக்கண்ட தப்சீர் எடுத்துக்கள் தானே அப்படின்னு தப்சீர் கொண்டு வந்தீங்க நான் கேக்குறேன் தப்சீர் இருக்கு எழுத்து இல்லாம வேற என்ன இருக்குது பொதுவா சொல்ல வேண்டியது வேண்டியதான ஷேக் அப்துல்லா ஜமாலி ஒப்பு ஒப்புக்கொள்ள வேண்டவருடைய பேச்சு எழுத்து முடிஞ்சு போச்சா நீ அப்ப தப்சீர் கொண்டு வந்தீங்க தப்சீர் எழுத்து இல்லையா அப்ப தப்சீர் தான் ஏன்னா தர்ஜமாங்கிறது நம்ம மெயினா சொன்னது தர்ஜமா தர்ஜமா வந்து குரான் சம்பந்தப்பட்டது அந்த சப்ஜெக்ட் வச்சதுனால நீங்களும் தப்சீல் தான் கொண்டு வந்தீங்க இங்க அந்த சப்ஜெக்ட் இல்லங்கறனால தப்சீல ஒண்ணுமே இல்லையே குறை என்னத்தை சொல்றது அதனால பழைய சரக்கே எடுத்து விடுவோம் இதுவெல்லாம் முன்பு பேசப்பட்டு பழைய விஷயங்க இதெல்லாம் புதுசா ஏதாவது இருந்தா சொல்லுங்க நீங்க

இவைகளில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் குரான் ஹதீஸுக்கு உடன்பட்டது என்பதும் இதை ஓதினால் நன்மை உண்டு என்பதும் இதை ஓதக்கூடாது என்று மறுப்பவர்கள் குரான் ஹதீஸ் என்று சொல்லிக்கொண்டு வயிற்று பிழைப்பு நடத்துகிறார்கள் என்பதும் அவர்கள் கூறுவதெல்லாம் பொய் என்பதும் திருப்பூர் வட்டார ஜமாத்து உலமாவின் நிலை எனவே மோலிது அப்படிதான் இதை விட்டு பிழைப்பு நடத்துகிறார்கள் ஒப்பந்தம் புத்தம் போடுறீங்களே அச்சு காசம்பாதிக்கிறீங்களா செய்யறீங்க அப்படி ஒப்பந்தம் இருந்ததை தான் நாங்க செஞ்சோம் நீங்க இதை சொல்லும் பொழுதே சொன்னோம் நாங்க இப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறோம் எங்க நிலைப்பாடு அறிவிச்சிருக்கிறோம் அதனாலதான் சொல்றோம் நீங்க வெளியில உள்ளது நீங்க வெளியில உள்ள சரியா தவறாங்கிற பேச தாங்க உள்ளுக்கு வந்திருக்கோம் சொன்னோம் அதே நிலை தான் இப்போது இப்போது நம்முடைய வெளியில உள்ள நிலை சரியா தவறா அது சரி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் அதுல எந்த முன்பின் மாற்றத்துக்கெல்லாம் வேலை கிடையாது ஆனா அங்க அந்த கருத்துங்க வச்சது எங்க நிலைப்பாட்டு பிரகாரம் தான் ஆனா நீங்க இங்க சொல்றது உங்க நிலைப்பாட்டுக்கு முரணா இருக்குது எழுத்துன்னு வந்துட்டா அது எல்லாத்தையும் எடுக்கணும் சொன்னா தப்சு வார்த்தைங்க தனியா போட்டீங்க அதனால பிரச்சனை தரிஜமா பிரச்சனைங்கிறதுனால நீங்க நிலைப்பாடு தப்சரம் கொண்டு வந்தீங்க தேடி பார்த்திருக்கிறீங்க தவறு இல்ல சரி ஏற்கனவே இருக்குது அப்படி பழைய விஷயங்களை தூசு தட்டி அப்படி கொண்டு வந்து இப்படியே ரெண்டு நாள் சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்ல நீங்க சொன்ன மாதிரி தப்சல் இருக்குன்னு சொன்னா காமிங்க நாங்க பதில் சொல்லுவோம் நாங்க ரெடியா தான் வந்திருக்கோம் நாங்க பயிர் சொல்லாம இருக்க மாட்டோம் நீங்க வந்து நாங்க வச்ச கேள்விக்கு நீங்க ஒண்ணு பயிர் சொல்லலையில சொல்லிட்டோம் சொல்றீங்க என்ன சொல்லலையே அந்த மாதிரி நாங்க இருக்க மாட்டோம் நாங்க பதிலே சொல்லுவோம் அடுத்து பாருங்க இவங்க வந்து இன்னொரு விஷயம் சொல்றாங்க உள்ளங்கள் ஈர்க்கப்படுவதற்கு ஜகாத் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டுங்க அதுல ஒரு வசனம் வருது அதுல மல்லபத்து குழுபுகம் அப்படின்ட்டு இருக்குங்க அந்த மல்லபத்து குழுபுகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு தான் அதாவது உளமாறு அன்பு செலுத்துகிறார்களோ அப்படின்னு அர்த்தம் வச்சிருக்கிறாங்க அதாவது முதன் குழுமம் சொன்னாக்கா ஒரு ஒழுக்கு கொடுப்பது அவங்க வந்து அவர்களுடைய மன ஆறுதலுக்காக கொடுப்பது அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் இஸ்லாத்திலே இருக்கணும் புதுசா வந்து இருக்கிறாங்க இருப்பாங்கன்னு கொடுப்பது இது யாருக்கும் கொடுக்கறது அப்படின்னு கேட்டா இந்த ஜக்காத்துன்னு வரும் பொழுது சாதாரண தர்மம் யாருக்கும் கொடுக்கலாம் அது முஸ்லீம் கொடுக்கலாம் முஸ்லீம் அல்லா காபிரம் கொடுக்கலாம் ஜக்காத்துன்னு வரும் பொழுது அது முஸ்லீம்களுடைய உரிமை என்பதால் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு ஆனா இவங்க என்ன கொண்டு வர்றாங்க எல்லாருக்குமே குறிக்குது உள்ளங்கள் இருக்கப்படுவதற்காக என்பது அவங்க வர்றாங்க முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களையும் குறிக்கும் சொல்லிட்டு நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் இப்படித்தான் வழங்கி உள்ளார்கள் என்று ஒரு பொய்ய சொல்லிட்டாங்க சல்லா அலிஸ்லம் அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு ஜகாத் கொடுத்தார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரம் தரட்ட அவன் இப்படிதான் வழங்கி விடலான்னு சொல்லி முஸ்லீம் நம்பரை போட்டாங்க எல்லாம் என்னப்பா அப்பாவி மக்கள் எல்லாம் சரிதான் போல தெரியுது நம்பரே போட்டுட்டாங்க அப்ப நினைப்பாங்க ஹதீசில வந்து முஸ்லீம் அல்லாதவன் இருக்குதா முந்தின ஹதீசில ஒரு ஒன்று சொல்றார் யாக்கவும் அசிலிமும் இஸ்லாத்துக்கு வாங்க பையன் முகமது சொல்லி இஸ்லாத்துக்கு வாங்க முகமது சலாஸ் அவங்க குடுப்பாங்க இஸ்லாம் வந்த பிறகு கொடுப்பதற்கு தான் இருக்குது முஸ்லீம்ல முஸ்லாம் எல்லாம் கொடுக்கணும் இந்த அதிசயம் எங்க இருக்குது உமையத்து சஃபானிபுன் உமையாவுக்கு சல்லாசம் கொடுத்தாங்க அவருடைய ஹதிய கொண்டு வர்றாங்க முஸ்லீம்ல ஹுனேன் யுத்தத்துல அது வந்து யுத்த பொருள் கொடுத்தது ஜக்காத்து கொடுத்தாங்க எங்க இருக்குது அப்ப இவங்க சொன்ன அந்த ரெண்டு அதிசயம் ஜக்காத்து மேட்ரு கிடையாதுங்க ஆனா சல்லாசம் இப்படிதான் சொன்னாங்க பொய்ய சொல்லி நம்பரையும் போட்டு மத்தவங்களுக்கு கொடுக்கலான்ட்டாங்க அன்பிற்குரிய சகோதரர்களே சென்ற அமர்வுல விட்ட இடத்திலிருந்து வர்றேன் அதாவது இவன் கிழக்கிலையும் அவங்க மேற்குளையும் இருக்கிறாங்க ஒரு வருஷ பயண தூரம் இந்த நிலையில வந்து சேரக்கூட முடியாது அவன் மனைவி புள்ள அவன் எப்படி கத்த சொன்னதான் மகரிபியில் மகரிபுல உள்ள மேற்குல உள்ளவன் வந்து உள்ளவளை கல்யாணம் பண்றான் பைணகுமா மசீரத்து சனத்தின் ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள தூரம் ஒரு வருஷ பயண தூரம் இப்போ ஜாத்து டி லி சித்தத்தி அசுகுரின் மின்னியோ வி த சபோஜஹா கல்யாணம் பண்ண நாளில் இருந்து ஆறாவது மாசத்துல எண்ணி ஆறாவது மாசத்துல வந்து பிள்ளையை கொண்டு வந்தாளே ஆனால் அது அவனை சேர்ந்ததாயேன்னு கேட்டால் லி லிம்கா அணில் அக்கலையே அறிவுப்பூர்வமாக அதுக்கு சாத்தியம் இருக்கிறது என்னடா அறிவுப்பூர்வமான்னு கேட்டா ஓஹுவ அவன் எஸ்ஸில இலைஹா பி குத்துவத்தின் கராமத்தம் என்னல்லா ஒரு எட்டுல இங்க வந்து சேர்ந்துருவான் அவன் அங்கே இருந்து பன்னெண்டாயிரம் மைலுக்கு காலை விரிச்சிட்டு நினைச்சிவான் ஒரு எட்டு வைக்குவான் மனைவிட்ட வந்துருவான் ஒரு செகண்ட்ல அந்த வந்து ஏதாவது மனைவி சேர்ந்துட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்றாங்க இது யார்கிட்ட இது எல்லாருமே சொல்லல கருத்து கருத்தான் இது இப்ப நம்ம என்ன கேக்குறோன்னு கேட்டா இது வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஒருத்தர் என்ன செய்யறான் வெளிநாட்டுல துபாயில இருக்கிறான் ரெண்டு வருஷம் கழிச்சு பிள்ளை பத்து விட்டா அப்ப என்ன செய்யலாம் கராமத்துல வந்துட்டு போயிருப்பான் பாஸ்போர்ட் விசாவெல்லாம் சாதாரண மக்களுக்கு தானே கராமத்துல வர்றதுக்கு விசாவெல்லாம் கேட்க முடியாது அது மாட்டு வந்துட்டு போய் ஒரு எட்டு எடுத்துவான் வந்துட்டு போயிருப்பான் அப்ப வந்து ஒரு எவ்வளவு தொலைவுல அவங்க சந்திக்க வாய்ப்பு இல்லாத தொலைவுல இருந்தா கூட இப்படி வரும் சொன்னால் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தங்கள் வாழ்க்கையில் இதை வந்து கடைப்பிடிக்க இயலுமா இதை யாருக்காவது சத்துவாக கொடுக்க முடியுமா ஒரு பெண்ணு வந்து குழந்தைய பத்திரிய புருஷனுக்கு தான் பத்தன் நீ பாத்த நாலு வருஷம் ஆச்சே அதெல்லாம் கராமத்துல வந்துட்டு போனாரு நாலு வருஷத்துக்கு கராமத்துல வந்துட்டு போனாரு அப்படின்னு சொன்னால் அது சரியா வருமா இது என்ன இதான் இதுதான் குரான் அறிவுள்ள உள்ளதா இது அசிங்கமா இல்லையா இது ஆபாசம் இல்லையா இது விபச்சாரத்தை தூண்டாதா தலைப்புக்கு பொருத்தமா இருக்கு பாருங்க அசிங்கம் ஆபாசம் இருக்கு பாருங்களேன் இது அசிங்கம் இப்படி வந்து உலகத்துல யாராவது சொல்லுவாங்களா அப்ப இந்த மாதிரி எல்லாம் இணைஞ்சிருக்காங்க கன்சு உடைய சரகு தபியூல் ஹக்காய்க்குங்கிற நூல்ல எழுதியிருக்கிறாங்க உங்களுக்கு டெஸ்ட் போட்டாச்சு அதே என்ன அது ஒரு அது ஒரு இடையில ஒரு பெரிய தத்துவம் வேற ஆனால் ஒரு சின்ன பையன் வந்து பொம்பளை கல்யாணம் பண்ணான்னு வைங்க அவன் மூலமா பிள்ளை பத்திரான் வைங்க பிள்ளை பத்திரான்னு வைங்க அப்ப அது சொல்ல முடியாது ஏன்னா இவனுக்கு விந்து உற்பத்தி ஆக சான்ஸே இல்ல ஏன் கராமத்துல எதுவும் உற்பத்தி ஆகிடு கராமத்துல அங்க இருந்து வந்த மாதிரி என்ன செய்யலாம் கராமத்துல சின்ன பயிலுக்கு உற்பத்தி ஆகிற பெரிய விஷயமா கராமத்துன்னா நடக்க முடியாது நடக்கிறது தானே அப்ப கராமத்துல என்ன சின்ன அஞ்சு வயசு பையனா இருந்துக்கிட்டு அவன் கராமத்துல பண்ணிட்டு போயிட்டான் சொல்லலாம்ல அப்ப என்னங்கிற இதன் இதான் இதான் ஆய்வா இதான் குரான் அதிசா இது இதுக்குதான் மக்களை மதுகப்புன்னு அழைக்கிறீங்களா அப்ப அவ்வளவு பெரிய அசிங்கம் இருப்பதை பார்க்கணும்

அவ வெளிப்படையா சொல்லாம அவ என்ன செய்யறா தலைக்கு விட்டவன நம்ம பாட்டுக்கு என்ன செய்வோம் கற்பமா இருக்கும்னு சொல்லிக்கிருவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு இருபது வருஷம் கழிச்சு புள்ள பெறான் இருபது வருஷம் கழிச்சு புள்ள பெற்றான்னு சொன்னா